வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை இரண்டாவது பாசுரம் பாட்டு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். வாழ்க்கைங்கிறது கூட ஒரு விளையாட்டுமாங்க சில பேர். ஆனால் இஷ்டத்துக்கு விளையாடிட முடியாது. இஷ்டத்துக்கு விளையாடுனா அவுட் ஆயிடுவோம், ஜெயிக்க முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆண்டாள் பெருமாளை வழிபடுறதுக்கு ரூல்ஸ். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். எல்லாத்துக்கும் சில விதிமுறைகள். என்னென்ன? வாழணுமா பிழைக்கணுமா? வாழணும், எல்லாருக்கும் அதுதானே விருப்பம். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி. பரமன் சிவனை அந்த பேரால சொல்லுவோம், நாராயணனையும் சொல்லுவோம். அந்த பேர் இவருக்கும் உண்டு, இந்த பேர் அவருக்கும் உண்டு. என் சாமி அப்படின்னு சாமியையும் சொல்லுவோம், குழந்தையும் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நெய் பால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த காலத்தில் நெய்யிலையும் பாலுலையும் கொழுப்பு ரொம்ப அதிகம். ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு ஆவின்ல வந்து கொழுப்பு அதிகம்பாங்க. அந்த மாதிரி நெய் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கொழுப்பு தான். பாலுலையும் கொழுப்பு அதிகம். அதனால் என்ன ஆகும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும். இப்போ பொட்டு வச்சு பொங்கல் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. சோம்பேறித்தனம் அதிகமாக போயிடும். அப்புறம் பார்த்துக்கலான்னு காரியத்தை தள்ளி போடுற ஒரு புத்தி வரும். அதனால தான் பாருங்க, சுறுசுறுப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க எந்த நேரத்துலையும் முழு வயிறு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வேற எந்த வேலையும் இல்லை, தூங்க தான் போகிறோன்னா தான் ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா உணவு உடம்பை செயல்படுத்துகிற ஒரு முக்கியமான கருவி. நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி, காலையிலேயே அதிகாலையிலேயே குளிச்சிருவோம். சாயந்தரம் என்ன செய்வோம்? விளையாடுவோம் அல்லது நிறைய படிப்போம். இப்படி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு விதிமுறை இருக்கு. மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். மதிப்பிற்குரிய கலைஞானி கமலஹாசன் ஒரு நேர்முகத்தில் சொல்லியிருந்தார், எதை வெளிப்படையா ஆமா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரால் ஒத்துக்க முடியாதோ அது தப்பு அப்படின்ட்டு. அதுதான் உங்களுக்கு தெரியும் எது தப்பு எது சரின்னு, அதை செய்யாம விட்டுறணுங்கிறார். தீக்குறளை சென்றோதோம், போட்டு கொடுக்கறது, தீக்குறளை சென்று ஓதுவது. இந்த தலையணை மந்திரம், மாமியார் மருமகள் சண்டை, இதெல்லாம் இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? போட்டு கொடுக்கறது. இன்னைக்கெல்லாம் போட்டு கொடுக்காம வாழ முடியுமா அப்படின்னா, போட்டு கொடுக்குறப்போ நீங்கள் போட்டு கொடுத்து அதனால் உங்கள் எதிரிக்கு பிரச்சனை வர்றப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி மாறும். கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே போகும். அப்போ உங்களுக்கும் வலிக்கும். அதனால் ஜாகிரதை. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் தான் கான்செப்ட் வரும். நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்க ரெடியாக இருந்தால் பண்ணுங்க. ஆனால் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க? அப்படி பண்ணாதீங்கிறாங்க. ஏன்னா வட்டியோட வருமே. ஆமாம், இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ கிடையாது. கடவுள் கொடுக்கிற தண்டனை, இயற்கை கொடுக்கிற தண்டனை இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ இல்லை. ஜிஎஸ்டியோட வரும். அது ஹை லெவல் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டோட வரும். இறைவனுடைய இயற்கையினுடைய தண்டனை. அதனால ரொம்ப சாப்பிடாத, தப்புன்னு தெரிஞ்சதை செய்யாத, பாவம்னு தெரிஞ்சதை செய்ய வேணாம், போட்டு கொடுக்காதீங்க. ஐயமிட்டு உண் அப்படிம்பாங்க, பகிர்ந்து உண்ணுதல். ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கறது, அதை ரொம்ப அலட்டலா கர்வமா கொடுக்காதீங்க. சில பேர் பாருங்க, கொஞ்சம் அதிகமாக கோயிலில் காணிக்க போட்டால் அந்த பணத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்ப்பாங்க. பாரு, நான் நூறுரூவா போடுறேன், நான் ஐம்பது ரூபா போடுறேன், இரநூறுவா போடுறேன், இப்படி ஐநூறுரூவாலாம் போட மாட்டாங்கல்ல, அதனால் சொல்லல, போட்டாலும் போடலாம். அதனால ஆண்டாள் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி துறவிகளுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க, சாப்பாடு கொடுங்க, ஆனா கர்வத்தோட பண்ணாதீங்க. ஏன்னா நாம் இன்றைக்கு இருக்கிற உயர்வு நம்முடைய முயற்சி மட்டும் இல்லை. முயற்சி is equal to வெற்றி கிடையாது. முயற்சி பிளஸ் அதிர்ஷ்டம் is equal to வெற்றி. அந்த அதிர்ஷ்டத்தை அதிகமாகிறதுக்கு தான் இத்தனை மெனக்கெடுறது, இவ்வளவு பாட்டு பாசுரம் வழிபாடு எல்லாம். பெருமாள் கோயில்ல போய் இதை சொல்லணும், ஒழுங்கு இதையெல்லாம் பண்ணணும்னா புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும்னு வள்ளுவர் சொல்றார், திருவள்ளுவர், திருக்குறள். அதனால புறம் தூய்மையா இருக்கிறது, மனசு தூய்மையா இருக்கிறது, குளிக்கிறது, சாப்பாடு, இதெல்லாம் உடம்பு தூய்மை. மனசு சுத்தமாகிறதுக்கு தான் நியாயம், தர்மம். சார் என்ன சார் இந்த காலத்துல இருந்தீங்கன்னா திரும்பவும் சக்கரம் சுழலும், மறுபடியும் அடி பதிலுக்கு பதில் விழும். அதை தாங்கிக்க சரின்னா இஷ்டத்துக்கும் இருக்கலாம். ஆனா ஐயோ அப்படியெல்லாம் வேணாம் பண்ணா எது தப்புன்னு தெரியுதோ செய்ய வேணாம், நியாயமா இருங்க, சரியா இருங்க, அதற்கான பலன் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தான் ஆண்டாள் நமக்கு சொல்றாங்க. நம்முடைய முயற்சி வீண் போயிடாது. நம்ம பார்க்கிறோம், சுத்தியும் முத்தியும் பார்க்கிறோம், செய்தித்தாளில் பார்க்கிறோம், நெகட்டிவ் வைப், நெகட்டிவ் இம்பேக்ட் தான் வருது. ஒழுங்கா இருக்க வேணாம், இஷ்டத்துக்கு இருக்கலாம், ஏமாத்தலாம், தப்பு பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த சமூகம் நம்மை தூண்டுகிறது. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் நமக்கு வருவதற்கு இந்த பாட்டு உதவுகிறது அப்படிங்கிறது தான் கருத்து. இந்த போட்டு கொடுக்கிறது, அதனால எவ்வளவு வம்பு வழக்கு வருகிறது. கூனி கைகேயி என்ன ஆச்சு? சின்ன வயசுல ராமபிரான், அவதார புருஷன் ராமபிரான் கூனியோட முதுகுல மண் அம்பால அடிப்பாராம். யாரு? ராமபிரான். விளையாட்டுக்கு கூனி அப்படி போகும்போது அந்த முதுகுல வளைஞ்சிருக்கிற ஒரு முதுகுல அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த கூனி ராமனுக்கு பட்டாபிஷேகம், ராஜாவா கிரீடத்தை தலையில வைக்க போறாங்கன்னு கேட்ட உடனேயே போய் கைகேயி கிட்ட சொல்லி அதை இதையும் சொல்லி கைகேயினுடைய மனசை கலைச்சு ராமனுக்கு ராஜம் ராஜாங்கம் இல்லாம பண்ணி பரதனுக்கு பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அதான் போட்டு கொடுக்கறது. ஆனா என்ன நடந்துச்சு? அதை தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், ராமன் கூனியை மண்ணால் அடித்தான், கூனி ராமனுக்கு மண்ணே இல்லாமல் அடித்து விட்டாள் அப்படின்னா. அப்போ பழிக்கு பழி அப்படிங்கிறது அவதார புருஷனையே விடல, அப்புறம் நம்மெல்லாம் என்ன பண்றது? எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணும். அதனால நம்ம இன்னைக்கு ஒருத்தரை ஏமாத்துறோமா, பதிலுக்கு நம்மளை ஒருத்தர் ஏமாத்துவான். அதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்க. ஏமாத்துறப்போ வர்றப்ப பார்த்துக்கலாமா? பார்த்துக்குங்க, அது உங்க பிரியம். ஆனா வட்டியோட வரும், திரும்பவும் சொன்ன மாதிரி. ஆகவேதான் ஆண்டாள் என்ன சொல்லுகிறாள்? வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. ரூல்ஸ், நம்ம என்ன செய்ய போறோம்? ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி, உய்வது அப்படின்னா உயர்வது, அந்த உயர்வதற்கான அடிப்படை இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா சரி. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.